Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Two D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
பூத்துல போய் உக்காந்த உடனே உங்க முகத்தை பார்த்த உடனே மக்கள் தோடா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருடைய ஆள் உக்காந்துன்னு இருக்கிறாருன்னு உங்களை பார்த்த உடனே ஓட்டு போடுவாங்க. நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்னாலே இப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் எல்லாமே வந்துடுச்சு. ஒரு ரூபாயில லட்ச ரூபாயில கோடி ரூபாய் கொடுத்தா கூட சரி, எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், தலைவர் தளபதி கோசம் இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தொகுதியில எப்படி பார்த்தாலும் எண்பதாயிரம் வீடு இருக்கும். ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு ஓட்லையும் ஒருத்தவங்க ஒருத்த மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் மட்டும்தான். அல்ல, நம்மளுடைய கட்சியில் ஒன்றும் பெரிய பணக்காரங்க இல்லைங்க. தொழிலாளர்கள், மூட்டை தோக்குறவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படி தான் நம்ம இருக்கிறோம். அப்படியேப்பட்டவங்களை தாங்க நம்ம மாவட்ட கழக செயலாளர் தலைவர் அவர்கள் நம்மளை நியமிச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் அவர்கள் முதல்வராக அமர்ந்த பிறகு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்ப்பதற்கு பார்த்து கொள்வார். தமிழக வெற்றி கழகமும் தலைவரும் உங்களுடன் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். பூத் ஏஜென்ட்னா சாதாரண ஆள் இல்லைங்க. நீங்க தான் நாளைக்கு நம்ம கட்சியோடைய வெற்றிக்காக நமது வெற்றி வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு காரணமா இருக்கிற போறவர் யார் என்று நீங்கள் சொன்னால் அது நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க அவ்வளவு முக்கியம். ஏன்னா ஒரு தொகுதியில இருநூத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு பூத் இருக்கும், முன்னூத்தி இருபத்தி ஆறு பூத் இருக்கும், முன்னூத்தி நாற்பத்தி நாலு பூத் இருக்கும். ஆனா ஒரு ஒரு பூத்துலயும் ஒருத்த ஒருத்தவங்களை நியமிக்கிறதுன்றது ரொம்ப கடினமான விஷயம். ஏன் என்று சொன்னால் ஒருத்தவங்க இல்லைங்க, பல லட்சம் பேர் ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். ஆனா ஏன் ஒருத்தருன்னா நீங்க தாங்க ரொம்ப முக்கியம். அன்னைக்கு பூத்துல போய் உக்காந்த உடனே உங்க முகத்தை பார்த்த உடனே மக்கள் தோடா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருடைய ஆள் உக்காந்துன்னு இருக்கிறாருன்னு உங்களை பார்த்த உடனே ஓட்டு போடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பூத் ஏஜென்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியெல்லாம் நைட்ல யாரை, ஏன்னா நமக்கு தான் நான் சொன்னேன்ல, நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்னாலே இப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் எல்லாமே வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு ஒரு ரூபாயில லட்ச ரூபாயில கோடி ரூபாய் கொடுத்தா கூட சரி, எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், தலைவர் தளபதி கோசம் இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்க அவ்வளோ முக்கியம். இனி இதான் முதல் மண்டலம் நான் ஆரம்பித்தோம். சம்பத் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த தலைவர் சார்பாக தலைவர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார், வாழ்த்து சொல்லுவார். ஏன் அப்படின்னா கடினமாக உழைச்சி இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு பேர் நீங்கள் இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறீங்க. இந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும் இல்லைங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கும் நூறு பேருக்கு நீங்கள் சமம், எட்டரை லட்சம் பேர் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பூத் ஏஜென்ட்டோடைய கூட்டம் இது, கருத்தரங்கம். நீங்கள் ரொம்ப கவனமாக இது எல்லாமே நீங்கள் வந்து கவனிக்கணும். சில விஷயங்களை, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சொல்லப்படும். அதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு அந்த பேடு, ஸ்கிரிப்ளிங் பேடு, பேனா கொடுத்துருக்குது. எந்தெந்த பாயிண்ட்ஸ் முக்கியமான பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் நீங்கள் குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பென் டிரைவர், புக்கு எல்லாமே தலைவர் அவர்கள் வழங்குவார். அதை வந்து திரு அர்ஜுன் அவர்கள் சார் வந்து உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து அதையெல்லாம் குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தொகுதியில் எப்படி பார்த்தாலும் எண்பதாயிரம் வீடு இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஓட்லேயும் ஒருத்தவங்க ஒருத்த மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் மட்டும்தான். அதனால் நமக்கு ஒரு தொகுதியில் எண்பதாயிரம் எண்பத்தையாயிரம் ஓட்டு கிடைச்சிருங்க. அது பெருசு இல்லை. நம்ம ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு வாங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு தொகுதியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூறு ஓட்டில் தோத்தவங்களும் இருக்கிறாங்க, இருபத்தி ஏழு ஓட்டில் தோத்தவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி நூறு ஓட்டில் ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, இருபத்தஞ்சி ஓட்டில் ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னும் இருக்கிறது பத்து மாதம். ஒரு சாதாரணமாக ஒரு செல்லா காசு கூட இன்னைக்கு செல்லும். அதனால் ஒவ்வொரு தொண்டனையும் ஒவ்வொரு தோழரையும் நாம் இழக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய முகம் நீங்கள் நினைப்பதெல்லாம் நம்ம தலைவருடைய முகத்தை மட்டும்தான் நீங்க நினைக்க வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தலைவர் அவர்கள் தான் வேட்பாளர் என்பதை நீங்கள் நினைத்து நீங்கள் வேலை செய்ய வேண்டும். மேலும் இந்த பூத் ஏஜென்ட்டாக நீங்க இருக்கிறீங்க. ஒவ்வொரு பூத்துலேயும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஓட்டு இருக்குது. சேந்தமங்கலம், நீங்கள் நாமக்கல் தொகுதியில் சேந்தமங்கலம் தொகுதி இருக்குது. அதில் நூற்றி இருபத்தி ஏழாவது பூத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி இருபத்தி ஏழு பூத்து ஓட்டு தான் இருக்குது. ஸோ அந்த முந்நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டையும் நம்ம அதை கண்டிப்பாக அந்த முந்நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டில் முந்நூறு ஓட்டாவது நம்ம வாங்கணும். ஏன்னா அதெல்லாம் ஒரு சின்ன ஓட்டு. ஏன் இதெல்லாம் எப்படி நீங்கள் வாங்கணும் என்று சொன்னால், நீங்கள் காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளார ரெண்டு மணி நேரம் இருக்குதுங்க. அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரு பத்து தெரு பதினஞ்சு தெரு தான் இருக்கும். அதில் நீங்கள் தினந்தோறும் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு என்ன குறைன்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, ரோடு பிரச்சனை சொல்லுவாங்க, தண்ணிக்கான பிரச்சனை சொல்லுவாங்க, எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நேற்று கூட நீங்கள் ஒரு பேப்பரில் நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் எலி வருது, இந்த தமிழ்நாட்டில் எலி ஓடின்னு இருக்குது, ஹாஸ்பிட்டல் உள்ளார பள்ளமும் குழியுமா இருக்குது, ஹாஸ்பிட்டல் உள்ளாரே பெட்டு போடுற இடத்துலன்னாங்க. அதையெல்லாம் நீங்கள் போய் உடனடியாக அதுக்கெல்லாம் என்ன ஆகும் போகுது, ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா ஆக போகுது. நம்மக்கிட்ட நிறையா கொத்தனார் இருக்கிறாங்க. நம்ம சித்தால நம்மளுடைய கட்சியில் ஒன்றும் பெரிய பணக்காரங்க இல்லைங்க, தொழிலாளர்கள், மூட்டை தோக்குறவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படி தான் நம்ம இருக்கிறோம். அப்படியேப்பட்டவங்களை தாங்க நம்ம மாவட்ட கழக செயலாளர் தலைவர் அவர்கள் நம்மளை நியமிச்சிருக்கிறாரு. அதனால் அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். வயசானவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. அவங்கள இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஏற்பாடு செய்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போய் பார்க்கறது போகிறதெல்லாம் இது எல்லாமே இந்த பூத்தில் இருக்கிற நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேரும் அதை நீங்கள் செய்ய வேண்டும். இதுதான் பத்து மாதம் கடுமையாக நீங்கள் உழைத்தால் போதும். அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் அவர்கள் முதல்வராக அமர்ந்த பிறகு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்ப்பதற்கு பார்த்து கொள்வார். தமிழக வெற்றி கழகமும் தலைவரும் உங்களுடன் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தலைவரும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை நீங்கள் ஞாபகமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் உங்களுடன் இருப்போம். ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பதினஞ்சு தெருவுக்கு ஒருத்தவங்களை இட்டுன்னு வரணுங்க.
அந்த பதினஞ்சு தெருவில் ஒருத்தவங்களை இட்டுன்னு வரணும் அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி பூ இருபத்தி ஆறு பூத்து இருக்குதுன்னா அந்த முந்நூற்றி இருபத்தி ஆறு பேரில் அந்த ஒன்றியம், நகரம், வார்டு, கிளை, மாவட்ட கழக செயலாளர் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சேர்ந்து இன்னைக்கு வந்திருக்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி விழா என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஒரு தொகுதியிலேருந்து ஒரு மாவட்டத்திலேருந்து ஐயாயிரம் பேர் வாங்க, பத்தாயிரம் பேர் வாங்கன்னு சொல்கிறது யார் வேணாலும் வந்துடுவாங்க, அது பரவாயில்ல. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் இன்னைக்கு எல்லாருமே கார்டு யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் நம்ம வந்து அலோவ் பண்ணோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆயிரம் பேர் அணி தலைவர்கள் அந்த பூத்தில் வந்து நானும் ஆள் போட்டிருக்கிறேன்றதுனால அவங்களையும் நம்ம கொடுத்து இன்னைக்கு எட்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட நீங்கள் உள்ளார இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் அவ்வளோ முக்கியம். அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் தான் தலைவர் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமர்வதற்கு நீங்கள் உண்மையாக உழைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த உழைப்பை நீங்கள் தயவு செய்து கொடுக்க வேண்டும். உங்களுடைய மாவட்ட செயலாளருடன் இணைந்து, அணி தலைவர்களுடன் இணைந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓட்டர் லிஸ்ட்லாம் திருத்தப்பட்டது. அப்போ வெளியில் டேபிள் சேர்லாம் போட்டது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தமிழ்நாடு முழுக்க நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்தான் டேபிள் சேர் போட்டு மக்கள் சேவை செய்த ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அதில் நம்ம நண்பர்கள் சொல்வது ஒன்றே ஒன்று தான். ஆனால் நம்மளை பார்த்தோன்னே மற்ற கட்சியெலாம் போட்டாங்கண்ணே, ஆனால் மக்கள் நேராக நம்மளுடைய கொடியை பார்த்தோன்னே நம்மக்கிட்ட நேராக வந்து அந்த ஃபார்ம் வாங்கினாங்கன்னு சொன்னாங்க என்று சொன்னால் அதுதான் தளபதியுடைய பவர். தளபதி என்பது, தலைவர் என்பது தமிழக வெற்றி கழகம் தலைவர் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லோரும் பூத் ஏஜென்ட்டாக நீங்கள் இருக்கிறீர்கள். எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் உங்கள் மாவட்ட கழக செயலாளர்களிடம் கலந்து ஆலோசித்து தமிழக வெற்றி கழக தலைவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் அமர்வதற்கு கடினமாக உழைப்போம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Two D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ மே ஒன்று முதல்.